ஹாய் நண்பா நண்பேல். திருப்பதி ஏழுமலை பிரசாதமான லட்டு பிரசாதம் சைவ பிரசாதமா அசைவ பிரசாதமான்ட்டு சந்தேகம் எழும் வகையில ஒரு பெரிய அதிர்ச்சியான தகவல் வெளியே வந்திருக்கு. என்ன விஷயம் எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவாக பார்க்கலாம். நம்ம சந்திரபாபு நாயுடு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. யார் மேலனா ஜெகன்மோகன் ரெட்டி மேல. இந்த திருப்பதி ஏழுமலையான் லட்டு பிரசாதம் வந்து ரொம்ப புனிதமான பிரசாதம். பெருமாள் கோவில்னாலே ஒரு புனிதமான ஒரு கோவில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கோவில்ல அதுல கொடுக்குற பிரசாதத்துல பார்த்தீங்கன்னா மீன் எண்ணெய், மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, பாம் ஆயில் இது மாதிரி விஷயம்லாம் கலக்கறதா ஆய்வு அறிக்கையில தகவல் வெளி வந்திருக்கான். ஆந்திர முதலமைச்சரான சந்திரபாபு நாயுடு வந்து அவர் என்ன பேட்டி கொடுத்தாருன்னா, திருப்பதி லட்டு பிரசாதத்துல விலங்குகளுடைய கொழுப்பை கலப்பதை வந்து கண்டு அதிர்ச்சி அடைஞ்சிருக்காராம். கோடிக்கணக்கான பக்தர்களின் உணர்வுகளை மதிக்காததை கண்டு முந்தைய முதலமைச்சரான ஜெகன்மோகன் ரெட்டியும் அவரது கட்சியும் அவமானப்பட வேண்டும் சொல்லியிருக்காரு. இவரது பேட்டியை பக்தர்களிடையே மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து கிளப்பியிருக்கு. திருப்பதி லட்டு தயாரிக்க பயன்படுத்தக்கூடிய நெய் பார்த்தீங்கன்னா மாதிரி குஜராத்ல இருக்க தேசிய கால்நடை ஆராய்ச்சி ஆய்வுக்கூடத்துல பார்த்தீங்கன்னா கடந்த ஜூலை மாசம் பரிசோதனை பண்ணியிருக்காங்க. அதுல தான் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க தரமற்ற நெய் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதுல முக்கியமா வந்து மீன் எண்ணெய், பன்றியின் கொழுப்பு, மாட்டு கொழுப்பு, பாம் ஆயில், சோயா எண்ணெய் இதெல்லாம் வந்து கலந்துருக்காங்க. இது விஷயமா தேவஸ்தான செயலதிகாரி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கடந்த 2 மாசத்துக்கு முன்னாடி 8 லட்சம் நெய் வந்து வேணும்ன்ட்டு ஒரு டெண்டரை வந்து கோரியிருக்காங்க. ஆனா அந்த டெண்டர் நிறுவனம் வந்து 68,000 கிலோ நெய் மட்டும் சப்ளை பண்ணியிருக்காங்க. அதுல பார்த்தீங்கன்னா 20,000 கிலோ நெய் வந்து தரமற்றதா இருந்ததா புகார் எழுந்திருக்கு. விசாரணை நடத்தி அந்த சம்பந்தப்பட்ட டெண்டர் நிறுவனம் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா இதே விஷயமா முந்தைய முதலமைச்சரான ஜெகன்மோகன் ரெட்டியை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு மறுப்பு தெரிவித்திருக்காரு. இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் பழி உணர்ச்சி காரணமா வந்து இதை பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. திருமலையின் புனிதத்தையும் பல நூறு கோடி இந்துக்களின் நம்பிக்கையும் புண்படுத்தி இருக்கிறாரா முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு. லட்டு பிரசாதம் தொடர்பா நாயுடுகளின் கருத்து பார்த்தீங்கன்னா உண்மை இல்லைன்ட்டு ஜெகன்மோகன் ரெட்டி கூறியிருக்காரு. அரசியலுக்காக எந்த மட்டத்திலும் இறங்க தயங்க மாட்டாருன்ட்டு நிரூபணம் ஆயிருக்கான். இது நிஜமாவே பக்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா தான் இருக்கும். முக்கியமா சைவ பிரியருக்கு வந்து அதிர்ச்சியான ஒரு தகவலா தான் இருக்கும். ஏன்னா சைவம் சைவம்னு நினைச்சு சாப்பிட்ட அந்த பொருள் பார்த்தீங்கன்னா அது அசைவம்னு சொல்றப்ப எப்படி இருக்கும்? நிஜமாவே அதிர்ச்சியான தகவல். திருப்பதி லட்டு விஷயமா வெளியான தகவல் குறித்து உங்கள் கருத்துக்கள் ஏதாவது இருந்தா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Thank you நண்பா நண்பீஸ்.